ரூபன் வாய்ஸ் கேக்குதா என்னோடது?
ஓகே சிஸ்டர், கேக்குது சிஸ்டர்.
ஓகேவா? சரி. எல்லாருக்கும் தமிழ் புரியுமா? யாருக்குனாவது இங்கிலீஷ்ல சொல்ல வேண்டியது இருக்கா? கை ரைஸ் பண்ணீங்கன்னா பரவாயில்ல. யாராவது இருக்கீங்களா? எல்லாருக்குமே தமிழ்ல சொல்லவா? ஓகேவா அனிதா சிஸ்டர்? தமிழ்ல எல்லாருக்கும் ஓகேவா?
யாருமே இங்கிலீஷ்னு கேட்கல. யாருக்காவது தமிழ் சுத்தமா புரியாது அப்படின்னு இருக்கா?
கேக்கல.
இங்கிலீஷ் தமிழ்ல சொன்னா ஓகே அப்படின்னு, இல்ல இங்கிலீஷ்ல தான் சொல்லணும்னு யாராவது இருக்கிறீங்களாப்பா?
இல்ல இல்ல, எல்லாருக்கும் தமிழ் ஓகே தானே? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே. பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இந்த இறைவார்த்தை பகிர்தல்ல கூட ஆண்டவரே நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா அந்த உள்ளங்கள்ல ஆழமா இந்த செய்தி பதியும்படி ஆவியானவரே கிரியை செய்யும்படியாக அப்பா இந்த நேரத்துல ஒவ்வொரு பிள்ளைகளையும் என்னையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆமென். இப்ப நம்ம லாஸ்ட் 3 மந்த்ஸா நம்ம பார்த்துட்டு வர்றது வந்து ஃபேத், விசுவாசத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். எல்லாரும் ஜாயின் பண்றவங்க, ரெகுலரா ஜாயின் பண்றவங்களுக்கு தெரியும் நம்ம பார்த்துட்டு வர டாபிக் வந்து ஃபேத் ரிலேட்டட். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அன்பிலீஃப். பிலீஃப்னா என்ன? யாராவது சொல்ல முடியுமா? டெஃபினேஷன் சொல்ல முடியுமா?
Believer, believer.
Belief, BELIF, belief, அவ்விசுவாசம். Okay, what is belief? விசுவாசம், அவ்விசுவாசம். பிலீஃப்னா என்ன? நோ, ஓகே, நான் சொல்றேன்.
கண்ணுக்கு
இப்போ இப்ப நம்ம கேக்குற மெசேஜுக்கு ஏற்ப நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் இருக்கும்போது அது வந்து பிலீஃபா இருக்கும். Okay, when your action correspondings to the message, நீங்க கேக்குற இறைவார்த்தைக்கு ஏற்ப உங்களுடைய ஆக்ஷன் இருக்கும்போது அது வந்து பிலீஃப். புரிஞ்சுதா எல்லாருக்கும்? இப்ப நம்ம மெசேஜுக்குள்ள போலாமா? ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து மேத்யூ 17, மத்தேயு 17வது அதிகாரம் 15வது வசனத்துல இருந்து பார்க்கலாம். இதுல வந்து ஒருத்தர் வந்து அவருடைய மகனை வந்து ஜீசஸ் கிட்ட கூட்டிட்டு வராரு. என்ன சொல்றாருன்னா, ஐயா என் மகனுக்கு இரங்கும், அவன் வலிப்பு நோயால் பெரிதும் துன்புறுகிறான், அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறான். உம் சீடரிடம் அவனை கொண்டு வந்தேன், அவனை குணமாக்க அவர்களால் முடியவில்லை. என்ன சொல்றாரு? அந்த அந்த கூட்டிட்டு வர்றவர் என்ன சொல்றாரு? அப்பா என்ன சொல்றாரு ஜீசஸ் கிட்ட? உங்க சீடர்கிட்ட நான் கூட்டிட்டு போனேன், ஆனா அவங்கனால குணப்படுத்த முடியல.
அப்போ உம்மா ஜீசஸ் அந்த அவங்க அப்பா வந்து சொல்றாரு ஜீசஸ் கிட்ட, உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் அப்படிங்கிறாரு ஜீசஸ்ட. ஜீசஸ் என்ன சொல்றாரு? நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும். யாருக்குனாவது புரியல, நடுவுல டவுட்டா இருந்துச்சுன்னா கை ரைஸ் பண்ணுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் மறுபடியும். சரி, அது ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக், கேட்டுக்கோங்க நல்லா ப்ளீஸ், நான் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி கேளுங்க. உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்றாரு. அப்ப ஜீசஸ் என்ன சொல்றாரு? நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும். அதாவது ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்ப்போம். என்ன பண்றாங்கன்னா, உம் சீடரிடம் இவரை வந்து நான் அந்த பையனை கொண்டு வந்தேன், ஆனா உங்க சீடரால இவனை என்னுடைய மகனை வந்து குணமாக்க முடியல. அப்போ இந்த சீடர்கள் என்ன பண்ணிருப்பாங்க, முன்னாடி வந்து இந்த மாதிரியான காரியங்கள், குணப்படுத்துற காரியங்கள், பேய் ஓட்டுறது, அப்புறம் வந்து சிக்னஸ்ல இருந்து ஒரு வியாதியில இருந்து குணப்படுத்துறது, இந்த மாதிரியான காரியங்கள் வந்து அவங்க சீடர்கள் வந்து செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க அப்பா அதை கேள்விப்பட்டு என்ன பண்றாரு, தன் மகனை வந்து அங்க கொண்டு போறாரு, அவங்க சீடர்கள் கிட்ட கூட்டிட்டு போறாரு. அந்த சீடர்கள் வந்து இந்த பையனையும் தன்னுடைய மகனையும் குணப்படுத்துவாங்க அப்படின்னு நம்பி அவர் அவங்க கிட்ட கூட்டிட்டு போறாரு. ஆமாவா? ஆனா அந்த சீடர்களுக்கு இந்த இதை வந்து குணப்படுத்த முடியல. நம்ம எல்லாத்துக்குமே பைபிள் கொட்டேஷனோட நம்ம பார்க்கலாம், நோட்ஸோட பைபிள் இதோட பார்க்கலாம். எப்படின்னா மத்தேயுல 10:1 பாக்குறோம். ஜீசஸ் வந்து தம் சீடர்கள் 12 தம்மிடம் வரவழைத்து தீய ஆவி ஓட்டவும் நோய்களை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறாரு. நம்ம முன்னாடி பார்த்தது வந்து 17வது அதிகாரத்துல இருக்குது. ஆனா 10வது அதிகாரத்திலே ஜீசஸ் என்ன பண்றாரு, தன்னுடைய சீடர்களை வரவழைச்சு 12 பேருக்கும் நோய்களை ஓட்டவும் பேய்களை நோய்களை குணமாக்கவும் பேய்களை ஓட்டவும் அதிகாரம் கொடுத்துறாரு. ஓகேவா? இதுல லூக்லயும் வந்து ஒரு லூக்ல 10ல பார்த்தோம்னா 10வது அதிகாரம் 17வது வசனத்துல அந்த சீடர்கள் வந்து சொல்றாங்க, ஆண்டவரே உம்முடைய பெயரை சொன்னா பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன அப்படின்னு சொல்லி சீடர்கள் வந்து ஜீசஸ் கிட்ட சொல்றாங்க. அப்படின்னா அவங்க என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு காரியங்களை அவங்க செஞ்சுட்டு வந்திருக்காங்க. பேய்களை ஓட்டிருக்காங்க, நோய்களை குணப்படுத்திருக்கிறாங்க, எல்லா வல்ல செயலை அவங்க செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஓகேவா?
அதுல வந்து அவங்க வந்து என்ன சக்சஸ் பார்த்திருக்காங்க, மிராக்கிள பார்த்திருக்காங்க, அந்த இடத்துல பேய் ஓடுறத பார்த்திருக்காங்க, நோய்கள் குணமாகறத பார்த்திருக்காங்க, எல்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த ஒரு பர்டிகுலரா இந்த ஒரு கேஸ், இப்ப டாக்டர் கிட்ட போனோம்னா சொல்றாங்களே இந்த கேஸ் என்னால சாரி என்னால குணப்படுத்த முடியலன்னு, அந்த மாதிரி இந்த ஒரு பர்டிகுலர் கேஸை மாத்திரம் ஏன் அவங்கனால பண்ண முடியல? அவர் வந்து அவங்க அப்பா வந்து அப்படிதான் சொல்றாரு ஜீசஸ் கிட்ட, உங்க சீடர் கிட்ட நான் கொண்டு போனேன், ஆனா இவங்களை குணப்படுத்த உங்க சீடரால முடியல. இனி வந்து நம்ம வந்து லூக்கா 9வது அதிகாரம் 38ல பார்க்கலாம். கொஞ்சம் டீட்டெயிலா அதுல கொடுத்துருக்கு. அவங்க அப்பா வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆவி வந்து என் மகனை பிடிச்சிருக்கு, அந்த ஆவி அவனுக்குள்ள வரும்போது அவனை பிடிச்சு கீழே தள்ளி அவனுக்கு வலி புண்டாக்குது, ஒரு ஒரு சமயம் தீலையும் தண்ணீரிலையும் அவனை வந்து தள்ளிடுது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்றாரு ஜீசஸ் கிட்ட. அப்போ ஜீசஸ் என்ன பண்றாரு, அவனை இங்க கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அவனுக்கு வந்து அந்த இடத்துல சுகம் கொடுக்கிறாரு. ஓகேவா? அதாவது 42ல பார்த்தோம்னா, அவன் அவரிடம் வந்த போது பேய் அவனை கீழே தள்ளி வலி புண்டாக்கியது. இயேசு அத்தீய ஆவியை அதட்டுறாரு. அதட்டினோன்னு அது அவனை விட்டு நீங்கி போயிருது. சீடர்களுக்கு நம்பிக்கை இல்லாம இல்ல, நம்பிக்கை இருக்குதான். அதனாலதான் முன்னாடி இந்த மாதிரியான காரியங்கள் அவருக்கு அதிகாரம் கொடுத்தோன்னா அவங்க விசுவசிக்கிறாங்க, என்னால பண்ண முடியும், உன்னால பண்ண முடியும், நீ இதை போய் பண்ணுன்னு ஜீசஸ் சொல்லும் போது, அதிகாரம் கொடுத்து அனுப்பும் போது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க போறாங்க. போய் அங்க போய் அந்த இதை பாக்குறாங்க, அந்த அற்புதத்தை பாக்குறாங்க. ஆனா இங்க ஏன் அவங்கனால தள்ள முடியல, ஏன் அவங்கனால குணப்படுத்த முடியல? அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த பேய் வந்து அவனை பிடிச்சு கீழே தள்ளும் போது, அவனுக்கு வலிப்பு உண்டாகும் போது, அவனை வந்து தீயிலையும் தண்ணீரிலும் தள்ளும் போது அந்த சீடர்கள் என்ன பாக்குறாங்கன்னா அந்த ஃபேக்டை பாக்குறாங்க, அந்த சூழ்நிலையை பாத்துறாங்க. அவங்க அந்த சூழ்நிலையை எப்ப பார்க்க ஆரம்பிச்சோன்ன அவங்களுக்குள்ள அவ்விசுவாசம் வந்துருது, அன்பிலீஃப் வந்துருது அவங்கனால. அதனாலதான் அந்த இத வந்து அற்புதத்தை அவங்கனால செய்ய முடியல. புரிஞ்சுதா இது வரைக்கும் எல்லாருக்கும்? புரியுதா எல்லாருக்கும்? ஏன் அவங்கனால பண்ண முடியுது புரியுதா? யாராவது ஒருத்தவங்க மைக் ஓப்பன் ஆன் பண்ணி சொல்லலாம். புரியுதா எல்லாருக்கும்?
புரியுது ஆண்டி.
ஓகே. இன்னொரு, அதாவது பைபிள்ல இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம பாக்குறோம். என்னன்னா, ஜீசஸ் வந்து கடல் மேல நடந்து போறாரு. அப்ப வந்து பேதுரு வந்து என்ன பண்ணுவாரு, அப்ப வந்து பேதுரு வந்து ஜீசஸ் கிட்ட கேட்பாரு, நானும் நடந்து வர எனக்கு கட்டளையிடும்னு சொல்வாரு. சொல்வாரா? அது தெரியும்ல எல்லாருக்குமே. அப்ப ஜீசஸ் என்ன சொல்றாரு? இறங்கி நீ வா அப்படின்னு சொல்றாரு. அப்போ பேதுரு வந்து அந்த படகுல இருந்து இறங்கி கடல்ல நடந்து போகும்போதுதான், கொஞ்ச தூரம் போகும்போதுதான் அந்த பெரும் காற்று புயல் வீசுது. அதை பார்த்தோன்னு பயந்துடுறாரு. பயந்து மூழ்கும் போது ஆண்டவரே என்னை காப்பாத்துன்னு சொல்றாரு. அப்ப அந்த காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும் போது ஜீசஸ் வந்து அவர் கையை பிடிச்சு தூக்கி விட்டுட்டு நம்பிக்கை குன்றியவனே அப்படிங்கிறாரு. எல்லாருக்கும் தெரியும்ல. அப்போ ஜீசஸ்ங்கிறது என்ன? இறை வார்த்தை. வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிக்கொண்டார். வார்த்தை தான் ஜீசஸ். அங்க எப்ப நம்ம வார்த்தையில இருந்து நம்ம போக்கஸ மாறுறோமோ, அந்த சூழ்நிலையை பாக்குறோமோ, அப்போ நம்மளும் இந்த மாதிரி கீழே வந்து ட்ரௌன் ஆகுறோம், அன்பிலீஃப்குள்ள போறோம். புரிஞ்சுக்க முடியுது எல்லாருனாலும் எப்படி ஆகுறோன்ட்டு? Okay, good. இங்க வந்து ஜீசஸ் வந்து அந்த சீடர்கள் என்ன சொல்றாருன்னா, சீடர்களால செய்ய முடியாத போது
சிஸ்டர் அன்மியூட் பண்ணுங்க சிஸ்டர். சபீனா சிஸ்டர் அன்மியூட் பண்ணுங்க சிஸ்டர். சிஸ்டர் அன்மியூட் பண்ணுங்க.
என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து அவங்க அப்பா வந்து சொல்ல முடியல, எங்க இவர்னால பண்ண முடியல, எங்க சீடர்னால பண்ண முடியலன்னும் போது ஜீசஸ் வந்து என்ன சொல்றாரு? நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே, நான் எவ்வளவு காலம் உங்களோடு இருக்கிறது, நான் எவ்வளவு காலம் உங்களை பொறுத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறாரு. எவ்வளவு ஒரு கஷ்டமான வார்த்தைல. விபச்சாரத்துல பிடிப்பட்ட பின்ன வந்து ஜீசஸ் கிட்ட கொண்டு வருவாங்க. அப்ப ஜீசஸ் என்ன சொல்வாரு? இந்த கூட்டத்துல இருக்கவங்க எல்லாரையும் பார்த்து சொல்வாரு, நீங்க யாராவது தப்பு பண்ணலன்னா அந்த பொண்ணு மேல கல்லெறி எறியுங்க அப்படின்வாரு. ஒருத்தர் கூட நிக்க மாட்டாங்க, எல்லாரும் போயிடுவாங்க. இப்ப ஜீசஸ் சொல்வாரு, நானும் உன்னை வந்து தீர்ப்பிட மாட்டேன்ட்டு. பாவம் செஞ்சு மன்னிப்பு கேட்டோம்னா மன்னிக்கிறதுக்கு அவர் ரெடியா இருக்காரு, அவர் மன்னிச்சிடுறாரு, இமீடியட்டா மன்னிக்கிறாரு. ஆனா நம்பிக்கை இல்லாம மட்டும் நம்ம இருந்தோம்னா, நம்பிக்கை அற்றவங்களை பார்த்து, இல்லாதவங்களை பார்த்து எவ்வளோ ஒரு மன வருத்தத்தோடு நான் எவ்வளோ காலம் உங்களை பொறுத்து கொள்ள முடியும், நான் எவ்வளோ காலம் உங்களை சகிச்சு கொள்ள முடியும், சீரழிந்த நம்பிக்கையற்ற தலைமுறையினரே அப்படின்ட்டு அவ்வளோ வேதனைப்படுறாரு.
ஸோ அடுத்தது வந்து நம்ம இப்போ தொடர்ந்து அந்த இறைவார்த்தைக்குள்ள போலாம். இயேசு ஜீசஸ் வந்து தனிமையா இருக்கும்போது சீடர்கள் வந்து கேக்குறாங்க, ஏன் எங்கனால இந்த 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 மாதிரி ஒரு இதை வந்து எங்கனால ஓட்ட முடியல, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து ஜீசஸ் கிட்ட கேக்குறாங்க. அப்போ ஜீசஸ் வந்து சொல்றாரு, உங்கள் நம்பிக்கை குறைவு. இங்க வந்து இங்கிலீஷ்ல வந்து கரெக்டா கொடுத்திருப்பாங்க, இது தமிழ்ல கொஞ்சம் மாறி இருக்கு. Because of your unbelief, உங்களுடைய அவிஸ்வாசம் தான் காரணம் அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒரு கடுகு அளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பார்த்து, எவ்வளோ ஒரு பெரிய மலை, கடுகு எவ்வளவு சின்னது, அந்த அளவுக்கு விசுவாசம் நம்மளுக்கு போதும். ஒரு பெரிய மலையை பார்த்து நீ பெயர்ந்து கடலில் போய் நில் என்றால் நிற்கும், பெயர்ந்து போய் நில்லுன்னா நிற்கும். நீ ஒன்னும் கமெண்ட் பண்ண தேவையில்ல, ஒன்னும் இது பண்ண தேவையில்ல, ஃபாஸ்டிங் இருக்க தேவையில்ல, ப்ரே பண்ண தேவையில்ல, எதுவும் தேவையில்ல. உங்களுக்கு ஒரு கடுகு அளவு, கடுகு எவ்வளோ சின்ன ஒரு விதை, எல்லா விதையை விட ரொம்ப சின்னது. பட் it is a ஒரு ஃபுல் ரவுண்ட் இருக்கும். அது பாத்தீங்கன்னா ஒரு ஹோல் முழுமையானதா இருக்க மாதிரி இருக்கும். எப்ப நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு அவிசுவாசம் நம்மளுக்குள்ள இருந்தாலும் நம்மளால வந்து எந்த ஒரு காரியத்தையும் பண்ண முடியாது. நம் நம்பிக்கையோடு செய்கிற எந்த ஒரு வேர்ட் ஆஃப் காடும் பயன் இல்லாம போயிடும். எப்போ ஒரு சின்ன அவிசுவாசம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா. கடுகு விதை போல ஒரு சின்னதா ஒரு விசுவாசம் இருந்தா போதும், அது முழுமையான விசுவாசம், complete. It should be a whole. அது ஒரு ரவுண்ட் பார்த்திருக்கீங்களா? கடுகு விதை எல்லாம் பார்த்திருக்கீங்களா? எவ்வளவு ரவுண்டா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு முழுமையாக இருக்கணும் நம்மளுடைய விசுவாசம். அடுத்தது தொடர்ந்து ஜீசஸ் என்ன சொல்றாருன்னா, இவ்வகை பேய்கள் நோம்பினாலும் இறை வேண்டினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது. ஜீசஸ் வந்து சீடர்கிட்ட உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னு சொல்லல, உங்களுக்கு விசுவாசம் இருக்கு, ஆனா அது கூட சேர்ந்து அன்பிலீஃபும் இருக்கு, அதனாலதான் உங்களால செயல்பட முடியல. That is the reason. Main unbelief இருக்கிறதுனாலதான் உங்களால அந்த இடத்துல செயல்பட, உங்களுக்கு விசுவாசம் இருந்தனாலதான் அந்த காரியங்கள் நீங்க ஏற்கனவே பண்ணீங்க, நோய்களை குணமாக்குனீங்க, பேய்களை ஓட்டுனீங்க, எல்லாம் பண்ணீங்க. ஆனா எப்ப சூழ்நிலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்ப உங்களுக்கு ஒரு சின்ன உங்களுடைய விசுவாசத்துக்கு எதிர்மாறா ஒரு அன்பிலீஃப் உங்களுக்குள்ள வந்துருது. அந்த அன்பிலீஃப் உங்களுக்குள்ள வரும்போது உங்களால அங்க செயல்பட முடியல.
ஜீசஸ் இங்க வந்து இவ்வகை பேய்கள் நோம்பினாலும் இறைவேண்டலினாலும் அன்றி வேறு எதுனாலும் வெளியேறாது. ஜீசஸ் எந்த பேய சொல்றாரு இங்க? யாராவது ஒருத்தர் ஓபன் பண்ணி ஆன்சர் பண்ண முடியுமா? எதை சொல்றாரு? Okay,
அவிவிசுவாசம், அன்பிலீஃப்ங்கிற.
very good, very good Ruban. Jesus இங்க குறிப்பிடுறது வந்து அந்த அவங்கனால ஓட்ட முடியாம இருக்குதுல்ல, அந்த பையனுக்குள்ள இருக்க பேய சொல்லல, அவங்களுக்குள்ள இருக்கிற அன்பிலீஃபான பேய தான் சொல்றாரு. ஓகேவா? அவ்விசுவாசத்தை தான் சொல்றாரு. அவங்களுக்குள்ள இருக்கிற அவ்விசுவாசத்தை நோம்பினாலும் இறைவேண்டினாலும் அன்றி வேற எதனாலும் வெளியேற்ற முடியாது. சில்ட்ரன்ஸ், நீங்க எல்லாருமே வந்து இப்ப வந்து சிஸ்டர் இன்னைக்கு கேட்க மறந்துட்டாங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் நம்ம பிரைஸ் அண்ட் வர்ஷிப் முடிச்சோன்னே நம்ம வந்து யாருக்குனாவது என்னது prayer request இருக்கா, யாருக்குனா ஹீலிங் வேணுமா கேக்குறாங்களா இல்லையா? ஒவ்வொரு தடவையும் நம்ம எல்லாரும் பண்றோம். பண்றீங்களா இல்லையா? எல்லாரும் பண்றீங்களா? எல்லாரும் ஹீலிங் பண்றீங்களா? பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. அப்போ ஹீலிங் எல்லாம் பண்ணி எல்லாருமே பண்றீங்க. ஆனா ஹெட்டேக்குக்கு பண்ணும்போது, ஒரு நார்மல் ஃபீவருக்கு பண்ணும்போது இருக்கிற விசுவாசம் சேம் கேன்சருக்கோ இல்ல வேற எதனாவது ஒரு பெரிய வியாதிக்கோ பண்ணும்போது இருக்குதா? நம்மளுக்குள்ள ஒரு சின்ன பயம் கடந்து வருதா? நமக்குள்ள பதற்றம் இருக்கா? அப்போ இருந்துச்சுன்னா நம்மளுக்குள்ள அன்பிலீஃப் இருக்குன்னு அர்த்தம். ஜீசஸோட வேர்ட் எப்பவுமே அதுக்கு இருக்கிற பவர் அதுக்கு இருக்கு. அவருடைய நாமத்துக்கு இருக்கிற வல்லமை இருக்குது எப்பவுமே, எந்த ஒரு இதுலயும் மாறாது. ஈவன் ஒரு ஹெட்டேக்கா இருக்கட்டும், எந்த ஒரு சிக்னஸா இருக்கட்டும், அவருக்கு இருக்கிற அந்த அவருடைய நாமத்துல அவருடைய வார்த்தையில இருக்கிற வல்லமை இருந்துட்டே தான் இருக்கும். அது என்னைக்குமே மாறாது. நமக்குள்ளதான் அந்த அன்பிலீஃப் வந்துருது. அப்ப அந்த அன்பிலீஃப் எப்படி போக்குறதுன்னா, நோம்பினாலும் இறைவேண்டலினாலும் அன்றி வேற எதனாலும் இவ்வகை பேய்கள் வெளியேறாது. புரிஞ்சுதா எல்லாருக்கும்? இது வரைக்கும் புரிஞ்சுதா? மறுபடியும் ரிப்பீட் பண்ணுமா என்ன? ஒரு மனுஷனுக்குள்ள நம்பிக்கையும் இருக்கும், அன்பிலீஃபும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ரெண்டுமே இருக்கும்.
எப்ப நம்ம சூழ்நிலை இறைவார்த்தையை முழுமையா விசுவசிக்காத போது சூழ்நிலையை பார்க்கும்போது டாக்டர்ஸோட ரிப்போர்ட்டு, மத்தவங்க ரிப்போர்ட்ஸ், ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்ல வர மார்க், இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுது? நம்மளுக்கு பயம், பதற்றம் வரும்போது அன்பிலீஃப்குள்ள போயிடும். Praise Lord childrens. புரிஞ்சுதா அது வரைக்கும் எல்லாருக்கும்?
ஸோ நீங்க சொல்றீங்க ஆண்டி, அன்பிலீஃப்,
ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கலாம் அனிதா சிஸ்டர்.
நீங்க சொல்றீங்க அன்பிலீஃப் எல்லா நேரம்.